அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாராகி தேவிக்கு செவ்வாய்க்கிழமை இரவு இதை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உண்டாகும். மிக எளிமையான ஒரு சூட்சும பரிகாரத்தை பத்தி இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். செவ்வாய்க்கிழமை மட்டுமல்லங்க, செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி, பிரதோஷம் இது மாதிரி நாட்கள்ல நீங்க வழிபாடு செய்றீங்க அப்படின்னா வழிபாடு செய்து முடித்த பிறகு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சூட்சும பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம வீட்டுல வந்து விசேஷம் வைப்போம், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைப்போம், காது குத்து விழாவோ அல்லது பெண்களுக்கு பூ புனித நன்னீராட்டு விழாவோ திருமண விழாவோ எது வச்சாலும் என்ன செய்வோம்னா, அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா விழா முடிந்து வீட்டுக்கு வந்ததும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு திருஷ்டி கழிப்போம். பூசணிக்காய் திருஷ்டி கழிப்போம், இல்லை அப்படின்னா சூடம் பொருத்தி வைப்போம், எலுமிச்சங்களி வந்து சுத்தி போடுவோம். ஒவ்வொரு சின்ன சின்ன தாந்திரிக முறை, கறி சுத்தி போடுறது, படிகாரம் சுத்தி போடுறது, அது மாதிரி மிளகாய், கடுகு, வெண்கடுகு இதை மாதிரி சுத்தி போடுற பழக்கம் வந்து கண்டிப்பா இருக்கும். எதுக்கு அப்படின்னா அன்றைய விசேஷ தினத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்கும். அந்த கண் திருஷ்டியால நம்ம யாருக்கு வந்து ஃபங்க்ஷன் பண்ணமோ அவங்களுக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் உடம்பு சரியில்லாம போகும். அதனால வந்து கண்டிப்பா தூங்குறதுக்கு முன்னாடி பரிகாரம் செய்யணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்கிறத கேள்விப்பட்டிருப்போம். தெய்வத்துக்கும் இதே முறையை நாம செய்யணும். நாம எந்தெந்த நாட்கள்ல தெய்வங்களுக்கு சிறப்பு வழிபாடு செய்யறோமோ அந்த நாட்கள்ல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்துல ரெண்டு விஷயத்துல எது உங்களுக்கு சாத்தியமோ அதுல ஒண்ண கண்டிப்பா செய்யணும். முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எலுமிச்சையை நான்காக அறுத்து அது மேல ஒரு கற்பூரத்தை பொருத்தி வச்சு உங்க பூஜை அறையில நீங்க எந்த தெய்வத்துக்கு வழிபாடு செஞ்சீங்களோ அந்த தெய்வத்துக்கு வலமிருந்து இடம் 3 முறையும் இடமிருந்து வலம் 3 முறையும் சுத்திட்டு அந்த கற்பூரத்தோட அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் வீட்டு வாசல்ல கொண்டு போய் போட்டுறணும். ரெண்டாவது பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கையளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கணும். அந்த கல்லுப்பு உங்க வலது கையில வச்சுட்டு தெய்வத்தை 3 முறை வலமிருந்து இடம் 3 முறை, இடமிருந்து வலம் 3 முறை சுத்திட்டு ஒரு டம்ளர் தண்ணீர்ல அந்த கல்லுப்பை போட்டுறணும். அந்த கல்லுப்பு கரைஞ்சோடனே எடுத்து அதை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். இது வந்து தெய்வத்துக்கு திருஷ்டி பரிகாரம் மட்டுமல்லங்க, அந்த கல்லுப்பு கரைய கரைய கற்பூரம் கரைய கரைய கண் திருஷ்டி மட்டுமல்லங்க, எப்பேற்பட்ட கடனும் கரையும் உங்களுக்கு வாழ்க்கையில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பா தேடி வருங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி ஸ்ரீ பஞ்சமி. இந்த ஸ்ரீ பஞ்சமியில பஞ்சமி யாக வேள்வி நடக்க திட்டமிட்டு இருக்கிறோம். அந்த பஞ்சமி யாக வேள்வியில உங்க குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து ஸ்ரீ சக்கர பிரசாதமும் அனுப்பி வைக்கப்படும். இதை பற்றிய மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவையெனில் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.